வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
சதீஷ் வரலையா?
காயத்ரி தான் வருது.
சதீஷ்
அவன் எப்படி சார் வருவான்? வரவே மாட்டான்.
ஏன் நீங்களா போனல?
சொல்லியாச்சு சார். பிஜிஎஸ் பணத்துக்கு கையெழுத்து போடாமல் வச்சுருக்கான் சார் அவன். கரெக்டாக வேலை இருக்குது, வேலை இருக்குது. வாங்க, பார்த்து வாங்க.
ஐயா எடுத்துங்க எடுத்துங்க. திரும்புறதுக்கு சிரமங்கிறதுக்காக தானே. நன்றி நன்றி ஐயா.
ஐயா ஒரு குடம் தண்ணி பிடிச்சி கொடுத்தாங்க.
சார்
பார்த்துறேங்க.
கணேசனை முத முத போட சொல்லுங்க.
அதான் அதான்
போடுங்க,
இந்த ரெண்டு உதவு உதவு போகிறோம்.
போடு வாங்க.
நாற்று ரொம்ப எடுக்காம ரெண்டு அளவு இந்த ரெண்டு அளவு எடுத்தாலும் நல்லா வரும்.
சரி, கில்லுனா ரொம்ப போட்டு எதுக்காதீங்க.
நாற்று நல்லா இருக்கும்.
இதுக்கு மேலே
இல்லை, அந்த மூணு முதல்ல மட்டும் இங்கே நட்டுட்டு
இங்கே நட்டுட்டு அங்கே போயிடுங்க. கயிறு அதில் போட்டு அங்கே தான் போகணும். இங்கே சும்மா கொஞ்சம் நட்டுட்டு வாங்க. ஒன்றும் கொஞ்சம் நாட்டை கூட வச்சுட்டு வாங்க.
போகிறோம் 3 5 பேரை பாக்கியில் எடுங்க அங்கே.
சரிங்க, ஃபஸ்ட்டு ஓரத்தை ஒழுங்கு பண்ணிங்க. இந்த முனையில நீங்கள் நடுங்க. அந்த முனையில கீழே நடுங்க. இந்த கொஞ்சம் ஒட்டி நடுமா, ஒட்டி நடு. ஆ.
பூஜையெல்லாம் போட்டாச்சு. இந்த நம்மாழ்வார் பூஜை தானே. எங்க எல்லாம் அவங்க வரலையா அந்த அம்மா?
யாரு? யார் லலிதாவா? என்னன்னு தெரியல.
சொன்னியா?
சொல்லி என்னங்க நீங்க என்ன விதை வர்றாங்க?
விதையா? அப்படியா? சரி சரி.
வாங்க சித்தப்பா, சித்தப்பா வாங்க.
வரோம் வரோம்.
சார் இதுக்கா சார் 10 நிமிஷம். நீங்க என்ன சேர்ந்து
போட்டுருங்க போடுங்க.
இதெல்லாம் அரசியல் சகஜமாப்பா.
வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களின் கொள்கையின்படி நாம் அனைவரும் இயற்கை விவசாயம் செய்து இயற்கை விவசாயத்தை பரவலாக்க நம்மாலான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று சித்தன்வாமூர் கணேசன் ஐயா கும்பகோணம் தொழிலதிபர் கணேசன் அவர்களது இயற்கை வேளாண் பண்ணையில் நடவு திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. நாம் நமது இயற்கை விவசாயத்தை இன்னும் பரவலாக்க நம்மாலான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று கூறி ஐயாவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடவு திருவிழாவிற்கு அனைவரையும் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு உழவர் நல அறக்கட்டளை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் தொடர்ந்து இந்த இயற்கை விவசாயத்தை நல்லபடியாக நடத்த வேண்டும் என்று அனைவரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இன்னைக்கு நடவு திருவிழா வந்து சிறப்பாக செயல்படுத்தி இருக்கோம். இந்த நடவு திருவிழா நம்ம ஏன் பண்றோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து இயற்கை விவசாயத்துல வந்து நிறைய நபர்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டு வராங்க. அதே மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் நெல்லுன்னா என்னன்னு தெரியல. அரிசி எல்லாருமே சாப்பிட்றாங்க, பட் நெல்லுன்னா என்ன, அந்த நெல் எதுலேருந்து வருது அப்படின்னும் தெரியல. அப்ப நம்ம இந்த மாதிரி நடவு திருவிழா பண்ணி அதை சோசியல் மீடியாவுல மற்ற இடத்துல நம்ம ஷேர் பண்ணும் போது இந்த நெல்லுன்னா என்ன, நெல்லுலேருந்து அந்த நாத்துனா என்ன, விவசாயம்னா என்ன, அதுல இயற்கை விவசாயம்னா என்ன அப்படிங்கிறது இக்கால தலைமுறையினருக்கு புரியறதுக்காக தான் அந்த நடவு திருவிழா நடத்துறோம். நடவு
திருத்துறைப்பூண்டி உம்பளச்சேரியில இந்த உம்பளச்சேரி பசு வாங்கிட்டு வந்தேன். அதிலிருந்து நாட்டு பசு வச்சுக்கிட்டு அதை கோமியத்தை பயன்படுத்தி சாணத்தை பயன்படுத்தி இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். இயற்கை விவசாயத்தில் விளைந்த நெல் எல்லோருக்கும் உடல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்பது என்னுடைய 1000 மடங்கு நம்பிக்கை.
நம்ம வந்து நடவு திருவிழா வந்து ஒவ்வொரு ஊராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா கேரளாவில் போய் நானும் எட்வின் போய் பண்ணிட்டு வந்தோம். அடுத்த திருச்சியில் பண்ணியிருக்கோம். திருச்சியில் கிட்டத்தட்ட 5 வருஷமா அல்போன்ஸுங்கிறவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களை நாங்கள் ஆரம்பிச்சு வச்சோம் பண்ணோம். இப்போ சார் சிவாஜி சார் வந்து எங்களை என்ன கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு இதை தொடர்ந்து நடவு திருவிழா பண்ணணும்னு சொன்னேன். உடனே இது என்ன ஏதுன்னே தெரியல, நீங்கள் என்ன செய்யணுங்க அதை எனக்கு சந்தோஷம் அப்படின்னாரு. உடனே என்ன வேணாலும் நான் செலவு பண்ணுறேன்னாரு. அதே மாதிரி மனசு கோணாம என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்து எல்லாமே நல்லபடியா எல்லாரும் திருப்தியா பண்ணாரு. இப்ப மண்ணுல கிடக்கிற ஒவ்வொரு விதையும் முட்டி மோதி வெளியில வருது. அதே போலதான் ஒவ்வொரு விவசாயியும் இயற்கை விவசாயியும் அங்கங்க உருவாகுறான். உருவாகி வர்றவங்கள நான் எட்வின் எங்களை போற ஆளுங்கெல்லாம் போய் அவங்கள ஊக்குவித்து இந்த விவசாயத்தை நான் வந்து புரட்சிகரமா நாங்க உருவாக்குவோம். அதுதான் எங்களுடைய கொள்கை. அந்த கொள்கைக்கு ஒத்துழைத்தது சிவாஜி சார். அதை ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன்.
ஏறத்தாழ நம்மாழ்வார் ஐயா எண்ணிலடங்காத ஏக்கத்தோடு நம்ம எல்லாம் விட்டு ஏறத்தாழ 14 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தியாக உணர்வை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அரும்பாடுபட்டு விதைத்த விதைதான் இன்றைக்கு நம்மாழ்வாருடைய ஒவ்வொருவருடைய லட்சியத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற நல்ல மனசோடு ஐயா அவர்களும் எட்வின் அவர்களும் அருமை சகோதரர் இளங்கோ அவர்களும் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களும் நான் அத்தனை பேரையும் சொல்லலாம்.
பேசுங்க.
இருந்தாலும்.
ஒரு இயற்கை விவசாயி. 2002லேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மாழ்வாரோட தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். என்னோட வழிகாட்டுதலில் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் இந்த நிறைய பேர் விதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இந்த பண்ணையிலேருந்து நிறையா இனக்கலப்பு இல்லாமல் தூய்மையாக விதை எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கணும். இந்த பண்ணை மென்மேலும் வளரணும். இந்த பண்ணையிலேருந்து நிறையா வந்து நாற்று புறம் நம்ம பெருகிற மாதிரி இந்த பண்ணையிலேருந்து நிறைய பேர் வந்து வெளியில நிறையா கற்றுக்கணும். அதுக்கு ஐயா உறுதுணையாக இருக்கணும். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
நான் கஸ்தூரி பாலமுருகன், சித்தன்வாலூர் என் ஊர். இந்த ஊரில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுற கணேசன் சாருக்கு வாழ்த்துக்கள். அவங்களோட இயற்கை விவசாயம் மென்மேலும் வளர்ந்து எங்கள் ஊர் ஃபுல்லாக இயற்கை விவசாயம் வரணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். நான் வந்துட்டு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம இருந்ததுனால ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தேன். நானும் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன் இயற்கை விவசாயம். இயற்கை விவசாயம் மட்டும் இல்லாமல் அதோட இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களோட பொருட்களை வாங்கி நான் மதிப்பு கூட்டுதலும் பண்ணிட்டு இருக்கேன். அதில் பிஸ்கட்ஸு, அதே மாதிரி வந்துட்டு சிறுதானியத்தில் கஞ்சி மிக்ஸு, பொங்கல் மிக்ஸு, அப்புறம் பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஏன் வேண்டும் இந்த நடவு திருவிழா அப்படின்னாக்கா, இன்னைக்கு பல்கலைக்கழக வெரைட்டி ஒரு வெரைட்டி வருது அப்படின்னாக்கா 2 ஆண்டு 3 ஆண்டுலேயே அது வந்து எங்கே இருக்குதுன்ட்டு போயிடுது, இல்லையான்னு தெரியல. புதுசாக ஒரு வெரைட்டியை கொண்டு வராங்க, அது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருக்கு போயிடுது. ஆனால் இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் தொன்று தொட்டு நமது முன்னோர்கள் காலத்திலிருந்து மூதாதையர்கள் காலத்திலிருந்து 1000 வருடத்துக்கு மேற்பட்டு தொன்று தொட்டு அதனுடைய தரமும் மனமும் குணமும் சுவையும் மாறாமல் நம்மள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் அரிசியை தொடர்ந்து மனிதர்கள் உட்கொள்ளும் பொழுது பல்வேறு வியாதிகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கூட வியாதிகளிலிருந்து மீட்டப்பட்டு ஆஸ்பத்திரியை நோக்கி ஓடக்கூடிய அவல நிலையிலிருந்து மீண்டு வந்து சுபிட்சமான ஆரோக்கியமான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா பாரம்பரிய நெல் ரகங்கள் விளைந்த அரிசிகளை தொடர்ந்து சாப்பிடுபவர்களுக்கு அது தெரியும்.
இப்போ இயற்கை விவசாயத்தை பற்றி சார் சொல்லி கொடுக்குறாங்க. நாங்கள் எல்லாரும் இயற்கை விவசாயம் பண்ண எல்லாரும் ஆசைப்படுறோம். ஏன்னா ரசாயன உரமும் விலை கூட போயிட்டு இருக்கு, ஆளுகளை கிடைக்காததுனால நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு எல்லாருக்கும் நல்ல விதமாக செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். நல்ல விதமாக இருக்கணும்.
இப்ப என்னன்னா இந்த பக்கம் ஃபுல்லாவே நான் எங்க பார்த்தாலும் விதைப்பு தான் இருக்கிறாங்க. விதைத்து வச்சு களைக்கொல்லி அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் அந்த கடைசி வயல்ல ஒரு வய ஒரு 200 குழியை வந்து விதை விதைச்சு பாரம்பரிய நெல்லை விதை விதைச்சு அதை எப்படி நம்ம களை எடுத்து கொண்டாடலாம், இந்த ஊருக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை கொண்டு வரதுக்கு அண்ணன் வந்து ரொம்ப எனக்கு உதவியா இருக்காங்க.
வணக்கம் ஐயா. நம்மாழ்வாரை பார்த்து எங்களுக்கு சித்தத்திலேருந்து பித்தம் போயிட்டுது. அதுமாரி சித்தத்தில் சித்தனூரில் இங்கே வந்திருக்கோம். அதான் சித்தத்தை ஒரு ஏற்றிருக்கிறதெல்லாம் எடுத்துட்டா வாழ்வூருங்கிறதுல வாழலாம்.
சித்தனூர்
அதுக்காக தான் இந்த இடம் 25 வருஷத்துக்கு அப்புறம் 64 60 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நம்ம தாண்டி இங்கே வரோம்னா அந்த பயணிக்கிறதுல இருக்கக்கூடிய இந்த நம்மாழ்வாரோடு சேர்ந்து பயணித்தோம். அவர் என்னத்துக்காக பயணிச்சாருங்கிறதுக்கான அர்த்தம் இந்த சித்தம் பித்தம் போய் வாழ்வுல வாழ்ங்கங்கிற ஊர்ல நாங்கள் வந்து தங்கியிருக்கோம்னா எங்களுடைய பயணத்தினுடைய அது அவங்களுடைய நோக்கத்தை நாங்கள் கொண்டு வந்தோம்னா எங்களுக்கு ஒரு சௌரியம் கிடைச்சது. அதே மாதிரி நான் அவங்கவுங்க செய்யும்போது அவங்கவுங்களுக்கு சௌரியம். தீதும் நன்றே பிறதர வாரம் ஐயா சொன்னது. நான் என்ன செஞ்சேன்னா அதுதான் எனக்கு வரப்போகுது. அதுதான் ஜாக்கிரதை. வர பிள்ளைகளுக்கு அது மாதிரி செய்வோம். இதெல்லாம் புதுசே கிடையாது, எல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் வேற இருந்ததுன்னா நம்மள மாதிரி அனுபவசாலிகள்லாம் ஒன்றா வருவாங்க. அவங்கள்ட்ட நம்ம வந்து கேட்டு இன்னும் மேலே வளரணும். ஆனால் நடவு நட்டுட்டு நட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை தாண்டி இருக்கிற வேலையை அந்த பிள்ளைங்க செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும். அவங்கள்ட்ட நம்ம வந்து என்ன தேவைங்கிறத கொடுக்கணும். சாப்பிட்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத கொடுக்கணும். நடவு செய்து இயற்கை விவசாயம் செய்யறது மட்டும் ஒரு வேலையாக செஞ்சோம்னா அது நமக்குள்ளதாக இருக்கும். நம்ம வாரிசுகளுக்கும் பிரஸ்தாக்களுக்கும் கொண்டு போகிறதா இருந்தால் பல இன்னைக்கு விஞ்ஞான உலகத்தில் நம்ம எப்படி தப்பிச்சு வெளியில் வரணுங்கிறத யோசிச்சு நல்ல அறிவாளிகள்லாம் இங்கே வந்திருக்கீங்க, அனுபவசாலி இருக்கீங்க. அதை வரும் சந்ததிகளுக்கு நம்ம ஒப்படைக்கணும்னு கேட்டு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைய இடுபொருட்கள்லாம் கொடுத்து விவசாயத்தை பண்ணேன். அந்த இடுபொருட்கள்லாம் இவ்வளவு அதிகமாக செய்யறது தேவையில்லைங்கிற என்னோட புரிதலின் பேரில் நான் ஒரு ஆராய்ச்சியாக பண்ணி என்னுடைய இப்போ கடைசியாக இப்போ வந்து அமிர்த கரைசல், அதுதான் மெயின் உரம்.
ரெண்டாவது தேவைப்பட்டால் மீன் அமிலம். இதை தவிர வேற எந்த உரங்களும் நான் கொடுக்கறது இல்லை.
பொதுமக்களுக்கெல்லாம் இது போய் சேரணும். நடவு திருவிழான்னா என்ன அப்படிங்கிறது சாதாரண பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவர்கள் கூட அதை தெரிஞ்சுக்கணும். இது இன்றைய தலைமுறைக்கு வந்து இது ஒரு பெரிய சிரமம் கிடையாது. உட்கார்ந்த இடத்துலேருந்தே ஒரு ஃபோன்லேயே பார்த்துக்கிட்டு அதனுடைய கருத்துக்கள் என்ன என்ன சொல்ல வராங்கங்கிறத அழகாக அதை புரிஞ்சுக்கலாம்.
இதை வந்து நம்ம கோஆர்டினேட் பண்ணி இதை ஒரு பெரிய லெவலில் பண்ணோம் அப்படின்னா இன்னும் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கலாம். இப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து எத்தனை பேர் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் ஒரு ஈவனா ஒரு வாரம் ஒரு மாதத்துக்குள்ளார நடவு வச்சிருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு திருவிழா மாதிரி எடுத்து ஒரு 10 பேர் 10 விவசாயிகள், இப்போ ஐயா வந்து ஒரு 7 ஏக்கர் 8 ஏக்கர் பண்றாங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு 5 ஏக்கர் 2 ஏக்கர் பண்றவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு திருவிழா மாதிரி எல்லாம் ஒன்றா நடத்துனாங்க அப்படின்னா அது ஒரு மாஸ் கிரியேட் பண்ண முடியும் நம்ம அந்த இடத்துல.
ஆளுக்கு 4 முதல்ல வைக்கிறதுக்கு ஆளுக்கு 4 முதல்ல வைக்கிறதுக்கு. மேல இவங்க தாண்டி ஓடுது தலைவரை.